அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, சென்ற வகுப்பில் ஆண்களுடைய அலங்காரம் தொடர்பாக, அதில் குறிப்பாக முடி வளர்த்தல் சம்பந்தப்பட்ட சில மார்க்க சட்டங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய வகுப்பில் ஆண்களுடைய அலங்காரம் தொடர்பான மேலும் சில சட்டங்களை நாம் அறிந்து கொள்வோம். முதலாவதாக தொப்பி அணிதல். இதை குறித்து மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸிலும் தொப்பி அணியுங்கள், தொப்பி அணிய வேண்டும் அல்லது தொப்பி அணிந்துதான் தொழ வேண்டும் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பார்க்க முடியாது. தொப்பி அணிவதை நேரடியாக வலியுறுத்தும் விதமாக எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. ஆம், சில பலவீனமான அல்லது இட்டுக்கட்டப்பட்ட சில செய்திகள் உண்டு. ஆதாரபூர்வமான சஹீஹான ஒரு ஹதீஸும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் தொப்பி அணிவது சிறந்தது, தொப்பி அணிய வேண்டும். இப்படி சொல்வதற்கு ஆதாரம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பிரபலமான ஹதீஸ், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், எவர் மற்ற சமூக மக்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்கிறானோ அவன் அந்த சமூகத்தை சார்ந்தவன். இந்த ஹதீஸில் எங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற சமூக மக்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்வதை தடை செய்கிறாரோ, மற்ற சமூக கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடாது என்பதை எச்சரிக்கை செய்கிறாரோ, அதே நேரத்தில் முஸ்லிம் சமூகத்திற்கு சில அடையாளங்கள் இருக்கும், அதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்கிற கருத்தும் இந்த ஹதீஸில் உள்ளடங்கி இருக்கிறது. மற்ற சமூக மக்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? முஸ்லிம் சமூகத்துக்கு ஒப்பாக இருங்கள், மற்ற சமூக மக்களின் கலாச்சாரத்தை பின்பற்றாதீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? முஸ்லிம் சமூகத்தின் கலாச்சாரத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பது அர்த்தம். எனவே அந்த வகையில் தொப்பி அணிவது இஸ்லாமிய கலாச்சாரமாக பார்க்கப்படுகிறது.
தொப்பி அணிவது முஸ்லிம்களின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் தொப்பி அணிந்தாலும் அவர்கள் அணியக்கூடிய தொப்பி அல்லது அணியக்கூடிய வழிமுறையும் முஸ்லிம்கள் அணியக்கூடிய தொப்பிகளும் அல்லது முஸ்லிம்கள் அணியக்கூடிய வழிமுறையும் மாறுபடும். உதாரணத்திற்கு கிறிஸ்தவர்களுடைய பெரிய பெரிய போப் என்ன செய்வார்கள்? தொப்பி அணிவார்கள். எல்லோரும் அணிய மாட்டார்கள். போப் பெரிய பெரிய பாதி பாதிரியார்கள் மட்டுமே அணிவார்கள். ஆனால் வழிமுறை என்ன? சின்ன தொப்பியாக இருக்கும், தலைக்கு நடுவில் மட்டும் இருக்கும், சுத்தி தலைமுடி தெரியும், நெத்திக்கு முன் மேலே இருக்கக்கூடிய முடியும் தெரியும், சின்ன தொப்பியாக இருக்கும். யூதர்களும் இப்படிதான் அணிவார்கள். ஆனால் முஸ்லிம்கள் அப்படி அல்ல. நெத்திக்கு மேலுள்ள முடி தெரியாத வகையில் தொப்பி அணிவதுதான் முஸ் இஸ்லாமிய கலாச்சாரம். எனவே அந்த வகையில் தன்னுடைய கலாச்சாரத்தை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது, அதை பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த ஹதீசுடைய கருத்தை கொண்டு தொப்பி அணிய வேண்டும் என்று நாம் சொல்லலாம். எனவே தொப்பி அணிவது ஆண்களுடைய ஒரு அலங்காரம் ஆகும். சரி, இரண்டாவதாக ஆண்களுடைய அலங்காரம் தொடர்பான ஒரு விஷயம். ஆண்கள் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக கண்ணிலே கண்களிலே சுர்மாவை பயன்படுத்தலாம், மை பயன்படுத்தலாம். இது பெண்களுடைய பெண்களுக்கு மாத்திரம் உள்ள அலங்காரம் அல்ல, பெண்களுடைய ஜீனத்தல்ல, ஆண்களுக்கும் இந்த ஜீனத் உண்டு, இந்த அலங்காரம் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுர்மா பயன்படுத்தியதாக ஆதாரங்கள் உண்டு. அந்த அடிப்படையில் ஆண்கள் விரும்பினால் என்ன செய்யலாம்? சுர்மா பயன்படுத்தலாம், கண்ணுக்கு மை வைக்கலாம். மூன்றாவதாக பற்கள் தொடர்பாக சிலர் என்ன செய்வார்கள்? அழகாக தெரிய வேண்டும், தன்னை அழகுபடுத்துவது, தன்னை அலங்கரித்துக் கொள்வது என்கிற அடிப்படையில் சேர்ந்திருக்கும் பற்களை தூரமாக்குவார்கள். பற்களுக்கு மத்தியில் கேப்பை ஏற்படுத்துவார்கள். அது தூரம் தூரமாக இருக்கக்கூடிய பற்களை சேர்த்துக் கொள்வார்கள். அதற்கு கம்பி போடுவது என்றெல்லாம் சொல்வார்களே, இப்படியெல்லாம் செய்வார்கள். எனவே இது தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்கு, தன்னுடைய அழகை கூட்டுவதற்கு இப்படி செய்யலாமா என்று கேட்டால், இந்த கம்பி போடுவது, பற்களில் அந்த கம்பி போடுவது என்பதை இரண்டு வகையாக நாம் பிரித்து பார்க்க வேண்டும். ஒன்று, பார்ப்பதற்கு அந்த பற்கள் ஒரு கெட்ட தோற்றத்தை தருகிறது, பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கிறது என்பதற்காக ஒருவர் கம்பி போட்டு அந்த பற்களை சரிபடுத்துகிறார். இரண்டாவது, பார்ப்பதற்கு அசிங்கமாக இல்லை, கெட்டதாக அது காட்சி அளிக்கவில்லை, ஆனால் கம்பி போட்டால் இன்னும் அதை அழகுபடுத்தலாம் என்பதற்காக ஒரு ஒருவர் கம்பி போடுகிறார் என்று சொன்னால், இதில் முதலாவது நோக்கம் அனுமதிக்கப்பட்டது. அசிங்கமாக காட்சி அளிக்கிறது, என்கிற அடிப்படையில் கம்பி போட்டு அதை மாற்றுவது இது அனுமதிக்கப்பட்டது. அசிங்கமா ஒன்றும் தெரியவில்லை, கம்பி போட்டால் இன்னும் அழகாக தெரியும், அழகை கூட்டுவதற்காக போட்டால் இது ஹராம், இது கூடாது. இப்படி பிரித்து சொல்வதற்கு ஆதாரம் என்ன? ஒரு சஹாபிக்கு மூக்கு உடைந்து விட்டது போரில் அல்லது ஒரு ஏதோ ஏதோ ஒரு விபத்தில். அவர்கள் ஆர்டிபிஷியல் மூக்கை பயன்படுத்தினார் என்கிற ஒரு ஆதாரம் உண்டு. இது என்னது? குறையை மறைப்பதற்கு, தன்னை அழகுபடுத்துவதற்காக அல்ல, குறையை மறைப்பதற்கு பயன்படுத்தினார். நபி அவர்களும் அனுமதித்தார். ஆனால் அதே நேரத்தில் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்காக, அழகை கூட்டுவதற்காக எந்த பெண்கள் ஜவுளி முடியை பயன்படுத்துவார்களோ, முடி குறைவாக இருந்தால் இன்னும் அதை அதிகமாக காட்டுவதற்கு, அடர்த்தியான முடியாக காட்டுவதற்கு ஜவுளி முடியை ஒட்டுவார்களே, அந்த பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். என்ன அர்த்தம்? தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்காக இப்படியெல்லாம் மாற்றங்களை செய்யக்கூடாது. ஆம், குறை இருந்தால் அதை மறைப்பதற்கு செய்தால் தவறில்லை. அதே போல்தான் இன்று இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கிறோம், சிலர் பிறப்பால் உதடு அருந்தவர்களா இருப்பார்கள். உதடு அருந்திருக்கும், மேல் உதடு குறிப்பாக அருந்து போயிருக்கும் பிறப்பாலே. அது இந்த காலத்தில் என்ன செய்வார்கள்? ஓரளவுக்கு சர்ஜரி செய்து அதை சீராக்குவார்கள், பார்ப்பதற்கு ஓரளவுக்கு அதை சரிபடுத்துவார்கள், முற்றிலுமாக அல்ல. அதே நேரத்தில் சில பேர் என்ன செய்வார்கள்? பிளாஸ்டிக் சர்ஜரி என்கிற பெயரிலே தன்னுடைய அழகை கூட்டுவதற்காக தடிசாக இருக்கக்கூடிய உதடுகளை மெலிசாக்குவது, மெலிசாக உள்ள உதடுகளை தடிசாக்குவது, மூக்கை சரி செய்வது, இப்படியெல்லாம் செய்வார்கள். இரண்டையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரித்து பார்க்க வேண்டும். உதடுகள் அருந்து, இயற்கையாகவே அருந்து பிறந்திருக்கிறார்கள், இது ஒரு குறைபாடு. அதை நீக்குவதற்கு சர்ஜரி செய்தால் இது அனுமதிக்கப்பட்டது. குறைபாடுகள் இல்லை, ஆனால் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்தால் அழகை கூட்ட முடியும் என்பதற்காக செய்யக்கூடிய அந்த சர்ஜரிகள் ஹராமானவை என்று இரண்டு வகையாக இந்த விஷயங்களை நாம் பிரித்து அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆண்களுடைய அலங்காரம் தொடர்பாக, ஆண்கள் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கு விரல் விரல்களில் மோதிரம் அணியலாமா என்று கேட்டால் ஆம், அனுமதி உண்டு. ஆண்கள் என்ன செய்யலாம்? மோதிரம் அணியலாம். ஆனால் அந்த மோதிரம் வெள்ளியால் ஆன மோதிரமாக இருக்க வேண்டும். வெள்ளி மோதிரம், தங்க மோதிரம் அணியக்கூடாது. தங்க மோ தங்கம் பயன்படுத்துவது ஆண்களுக்கு ஹராம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கையிலே தங்கத்தையும் ஒரு கையிலே பட்டையும் எடுத்து சொன்னார்கள். இன்ன ஹாதைனி ஹராமுன் அலா துகூரி உம்மதி, இந்த இரண்டும், அதாவது தங்கமும் பட்டும் என்னுடைய உம்மத்தின் ஆண்கள் மீது ஹராம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தங்க மோதிரம் கூடாது, வெள்ளி மோதிரம் பயன்படுத்தலாம். நபி அவர்களும் வெள்ளி மோதிரம் பயன்படுத்தி இருக்கிறார். சரி, அந்த வெள்ளி மோதிரம் எங்கு அணிவது, எந்த விரலில் அணிவது? இரண்டு விரல்களில் மட்டுமே அணிவதற்கு அனுமதி உண்டு. சுண்டு விரல், கடைசி சின்ன விரல், அதை ஒட்டியுள்ள விரல், அதை ரிங் ஃபிங்கர் என்று சொல்வார்களே, இந்த இரண்டில் தான் ஆண்கள் மோதிரம் அணிய வேண்டும். ரிங் ஃபிங்கரில் அணியலாம், சுண்டு விரலிலும் அணியலாம். நபி அவர்கள் இந்த சுண்டு விரல், சின்ன விரலில் தான் மோதிரம் அணிந்தார்கள். இந்த இரண்டில் அணியலாம். நடுவிரலோ அல்லது ஆட்காட்டி விரலோ கட்டை விரலோ இதில் பயன்படுத்தக்கூடாது. இது மோதிரம் தொடர்பான ஒரு சட்டம். சரி, அடுத்ததாக ஆண்கள் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக ஜீனத் என்கிற அடிப்படையில் நறுமணம் பூசலாமா என்று சொன்னால் தாராளமாக ஆண்கள் என்ன செய்யலாம், நறுமணம் பூசலாம். வீட்டிலும் நறுமணம் பயன்படுத்தலாம், வீட்டிற்கு வெளியிலும் பயன்படுத்தலாம். ஆனால் பெண்களுடைய நறுமணம் என்று நபி அவர்கள் எதை சொல்லி இருக்கிறார்களோ அதை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன தொய்வர் ரிஜாலி மா ظஹர ரீஹுஹு வ கஃபிய லௌனுஹு. ஆண்களுடைய நறுமணம் என்பது அந்த நறுமணத்தின் நிறம் என்பது லேசாக இருக்க வேண்டும். நறுமணம் என்பது, வாசனை என்பது வெளிப்படையாக இருக்க வேண்டும். வாசனை அதிகமாக இருந்து அதனுடைய நிறம் என்பது லேசாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் பூக்கள் பார்த்த உடனே அந்த பூக்கள் வெளிப்படையாக தெரியும், அந்த நறுமணம். பூக்கள் பூக்களை அலங்காரமாக ஜீனத்தாக பயன்படுத்துவது ஆண்கள் கூடாது. அதே போல்தான் அந்த காலத்தில் ஜாஃப்ரான் என்கிற சாஃப்ரான், அதை என்ன செய்வார்கள், பெண்கள் நறுமணமாக பயன்படுத்துவார்கள். அந்த சாஃப்ரானுடைய பவுடர் ஆண்கள் என்ன செய்யக்கூடாது, அந்த சாஃப்ரான் என்கிற அந்த பூவை அதோடைய பவுடரை ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது. வெளிப்படையாக அந்த கலர் தெரியும், லைட்டாக லேசாக அதோடைய நறுமணம் வீசும். இது பெண்களுடைய நறுமணம், ஆண்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. எனவேதான் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய சட்டையில் அந்த சாஃப்ரானை, குங்கும பூவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த பொழுது ஆச்சரியப்பட்டு கேட்டார், இது என்ன? இரண்டாவது பெண்களுடைய நறுமணம், அது ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுடைய சட்டையில் அந்த நறுமணத்தை பார்த்தபோது ரசூல் அவர்கள் கேட்டார், இது என்ன? உடனே அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு நிக்கா ஆகிவிட்டது யா ரசூலுல்லாஹ், நேற்று நான் நிக்காஹ் செய்து விட்டேன். அதாவது மனைவியின் நறுமணம் என்னுடைய சட்டையில் ஒட்டிவிட்டது என்று சொல்ல வருகிறார். அதற்கு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அவுலிம் வலௌ பிஷாத் பாரக்கல்லாஹு ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு பர்க்கத் செய்யட்டும், ஒரு ஆடை அறுத்தாவது ஒரு வலிமாவை கொடுத்து விடுங்கள், வலிமா வைத்து விடுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்.
எனவே இது இத்தர் நறுமணம் தொடர்பான ஒரு சட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணத்தை அதிகமாக நேசிப்பார். ஹுப்பிப இலைய அத்தைபு வன்னிசா, எனக்கு என்னுடைய மனைவிமார்கள் மிக பிடிக்கும், அதே போல் நறுமணம் பயன்படுத்துவது எனக்கு அதிகமாக பிடிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அலங்காரம் என்கிற பெயரிலே ஆண்கள் நினைச்சக்கூடாது, பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளக்கூடாது. பெண்களுடைய அலங்காரம் என்று என்னெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது. எதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளும் ஆண்களை நபி அவர்கள் சபித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளும் ஆண்களையும் ஆண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளும் பெண்களையும் சபித்தார் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். அந்த ஹதீஸ் ஒரு பொதுவான ஹதீஸ். எந்தெந்த அலங்காரம் பெண்களுடைய அலங்காரம் என்று அறியப்பட்டிருக்கிறதோ, எந்த அளவிற்கென்றால் ஒரு ஆண் அந்த அலங்காரத்தை பயன்படுத்தினால் மக்கள் பார்த்து கேட்க வேண்டும், இது என்ன பெண்கள் போன்று என்று சொல்லும் அளவிற்கு அது ஒரு பெண்களுடைய அலங்காரமாக அறியப்பட்டிருந்தால் ஆண்கள் நினைச்சக்கூடாது, அதை பயன்படுத்தக்கூடாது. அந்த அடிப்படையில் பெண்களுடைய அலங்காரமாக அறியப்படும் இந்த வளையல்கள் ஆண்கள் நினைச்சக்கூடாது, வளையல்கள் அணியக்கூடாது. வாட்ச் அணியுங்கள், கடிகாரம் அணிவது, வாட்ச் அணிவது ஆண்களும் பயன்படுத்துகிறார்கள், பெண்களும் பயன்படுத்துகிறார்கள். பெண்களுடைய அடையாளமாக கருதப்படாது. ஆனால் வளையல்கள் அணிவது அல்லது வளையல் போன்ற பிரெஸ்லைட் அணிவது இது பெண்களுடைய அடையாளமாகும். எனவே இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். வளையல்கள் அணிவது பெண்களுடைய அடையாளம், எனவே அதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். பிரேஸ்லெட் என்பதும் வளையல் போன்று இருப்பதும் இருப்பதின் காரணமாக அதையும் தவிர்த்து கொள்வது நல்லது இன்ஷா அல்லாஹ். அதே போன்றுதான் சில ஆண்கள் நினைச்சுகிறார்கள், பெரிய பெரிய முடி வளர்த்து அதற்காக தலையிலே ஒரு ஹேர் பேண்ட் போன்று இணைச்சிவார்கள், பயன்படுத்துகிறார்கள். இப்படி தலைக்கு ஹேர் பேண்ட் போடுவது, அதிலும் குறிப்பாக இன்று ஃபேஷன் ஸ்டைல் என்கிற அடிப்படையில் சில ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த இது பெண்களுடைய ஒரு அடையாளம் அது. எனவே அதை பயன்படுத்துவதை ஆண்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெரிய பெரிய முடி வைத்திருக்கக்கூடிய ஆண்கள் அப்படிப்பட்ட ஹேர் பேண்ட் போடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் மருதாணி பூசுவது, பொதுவாக மருதாணி பூசுவது என்பது பெண்களுடைய அலங்காரம், அது பெண்களுடைய அல அலங்காரமாக தான் அறியப்பட்டிருக்கிறது. எனவே அதை ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது, அது பெண்களுடைய அலங்காரம். எனவே இது ஒரு பொதுவான சட்டம். பெண்களுடைய அலங்காரமாக அறியப்பட்டிருக்கும் ஒவ்வொன்றையும் ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது. காது குத்துவது, மூக்கு குத்துவது, இதெல்லாம் பெண்களுடைய அலங்காரம். இதை விட்டு ஆண்கள் தூரமாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே பெண்களுடைய அலங்காரம் தொடர்பான சில சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.